Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்து கொடுக்கலாம், டின்னராகவும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களாலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய ரெசிபி. இன்றைக்கி நம்ம சேமியாவையும் முட்டையும் வச்சு ரொம்ப அட்டகாசமான சுவையில் இந்த ரெசிபி பண்ண போகிறோங்க. சேமியா பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா இனி சேமியா பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. சேமியாவை பயன்படுத்தி நம்ம சேமியா உப்புமா கிச்சடி செஞ்சுருப்போம். இந்த மாதிரி சுவையில் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு பாக்கெட் சேமியா சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து பச்சை தண்ணி தாங்க, சுட தண்ணி கிடையாது. இப்போ தண்ணீரில் ஒரு பாக்கெட் சேமியாவை போட்டு இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ சேமியாவை நல்லா இந்த உப்போடு மிக்ஸ் பண்ணி நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. ஊரெல்லாம் வைக்கக்கூடாது. இது போல் ஒரு நிமிஷம் போல் சேமியாவை நல்லா உப்போடு மிக்ஸ் பண்ணி தண்ணீரை நல்லா அலசி எடுங்க. இப்போ இது போல் நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு உப்பு சேமியா எல்லாம் மிக்ஸ் ஆகி வருங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு சேமியாவை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. சேமியா வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ் மேலே இட்லி குண்டான் வச்சுருக்கேன். இட்லி குண்டானில் கால் பாகம் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி சூடானது இட்லி கொத்தை இட்லி குண்டானில் வச்சு இப்போ நம்ம வடிகட்டி வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ இட்லி பிளேட்டில் சேர்த்ததுக்கப்புறம் மேலே மூடி போட்டு மூணு நிமிஷம் போல் மிதமான தீயிலே சேமியா வேக விடுங்க. மூணு நிமிஷத்தில் சேமியா நல்லா பூ மாதிரி வெந்துருங்க. இப்போ மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியே ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். சேமியா நல்லா வெந்துடுச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. சூடாக இருக்கிற போது கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரிக்கும், ஆறினதுக்கப்புறம் உதிரி உதிரியாக ஆகிடுங்க. சூடு ஆறி வரட்டுங்க சேமியா. இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கோஸு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு குடமிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பீன்ஸும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ காய்கறியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் தக்காளியோட காய்கறி ரொம்ப வதங்கணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு எண்பது பர்சன்டேஜ் வதங்கினா போதுங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இதுக்கு உப்பும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. உப்பு சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சிங்க. நம்ம சேமியாவில் உப்பு சேர்த்தாச்சு. இந்த காய்கறிக்கு மட்டும் இப்போ உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ காய்கறி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சைடில் தள்ளி இது போல் ஓரம் கட்டிட்டு மூணு முட்டை உடச்சி சேர்த்துக்குங்க. கடாயில் முட்டை உடச்சி சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் முட்டையோட தூவி விட்டுட்டு மேலே மூடி போட்டு ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணாமல் முட்டையை வேக விடுங்க. ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு வெந்ததுக்கப்புறம் முட்டையை மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க முட்டை. இப்போ ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு வெந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேங்க காய்கறியோட. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது முட்டை நல்லா உதிரி உதிரியாக அருமையாக இருக்கும் சேமியாவில் வச்சு சாப்பிடும்போது. இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாங்க. ஆற வச்ச சேமியா சூடாக இருக்கும்போது தாங்க கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும் பாருங்கள். இப்போ காய்கறி மசாலாவோட நல்லா சேமியாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் பொடியாக நறுக்குன்னா மல்லித்தழை கொஞ்சமாக லாஸ்ட்டாக சேர்த்துக்குங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய முட்டை சேமியா ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சேமியா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சேமியா பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி சேமியா வாங்கினாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்து கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இதை செய்து கொடுங்க, இன்னும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இனி சேமியா பிடிக்கலன்ற வார்த்தையே வராதுங்க. இதே முறையில் இதே அளவுகளோட இந்த முட்டை சேமியாவை நான் செய்த அளவுகளோட செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.